இலங்கைக்கு அடுத்த கட்ட கடனுதவியை வழங்க சர்வதேச நாணய நிதியம் ஒப்புதல். இன்று ஆரம்பமாகின்றது புனித ரம்லான் மாதம். பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இராஜினாமா செய்ய அர்ச்சுனா தீர்மானம். இலங்கைக்கு அடுத்த கட்ட கடனுதவியை வழங்க சர்வதேச நாணய நிதியம் ஒப்புதல். நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு மேலும் முன்னூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டொலர் கடனுதவியை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை ஒப்புதல் அளித்துள்ளது. இலங்கையுடனான நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வு தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை நேற்று ஆராய்ந்திருந்தது. இதன் தொடர்ச்சியாக இலங்கைக்கு அடுத்த கட்ட கடனுதவியை வழங்குவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து இலங்கைக்கு கிடைக்கப்பெறும் கடனுதவி ஒன்று தசம் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்கிறது. இந்த நிலையில் சமூக செலவினங்களுக்காக இலக்கை தவிர ஏனைய அனைத்து இலக்குகளிலும் அளவு மட்டத்தை இலங்கை அடைந்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கெஞ்சி ஒகமுரா தெரிவித்துள்ளார். இலங்கையின் சீர்திருத்தங்கள் பயனளிக்கின்றன. பொருளாதார மீட்சி குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளது. பணவீக்கம் குறைவாகவே உள்ளதுடன் வருவாய் அதிகரித்து வருகின்றது. பொருளாதார மீட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொருளாதாரம் இன்னும் பாதிக்கப்படக்கூடியதாக இருப்பதால் பேரன்ப பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் கடன் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கும் நீண்டகால வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் சீர்திருத்த உந்துதலை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியமானதாகும் என சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கென்யி ஒகமுரா தெரிவித்துள்ளார். பதவி விலகப் போகிறாரா அர்ச்சுனா? நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கௌசல்யா நரேன் நரேன் என்ற பெண்ணுக்கு விட்டுக் கொடுக்க உள்ளதாக அர்த்தப்படும் வகையிலான முகநூல் பதிவொன்றை பதிவிட்டுள்ளார். கடந்த தேர்தலில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அர்ச்சுனா தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் பதவி விலகுவாராக இருந்தால் அவரது அணியில் போட்டியிட்டு இரண்டாவது அதிக வாக்குகளை பெற்ற கௌசல்யாவுக்கு அந்த பதவி செல்லும். எவ்வாறாயினும் அர்ச்சுனாவும் இந்த பதிவில் மறைமுகமாக தாம் பதவி விலகப் போவதாக குறிப்பிட்டுள்ளாரே தவிர நேரடியாக இதனையும் விளக்கவில்லை. நுகர்வோரின் வைப்புத் தொகைக்கான வட்டியை செலுத்தவும் இலங்கை மின்சார சபைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. மின்சாரம் வழங்கப்படும் போது நுகர்வோரிடமிருந்து பெறப்படும் வைப்புத் தொகைக்கான வருடாந்த வட்டியை செலுத்த நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை மின்சார சபைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஏ எஸ் துரைராசா உள்ளிட்ட மூவரடங்கிய நீதியரசர்கள் ஆயத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையினால் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் திகதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மனுவுக்கு அமைய இலங்கை மத்திய வங்கியினால் செலுத்தப்படும் பதினொன்று தசம் ஆறு ஏழு வீத வட்டியை மின்சார நுகர்வோருக்கு செலுத்துமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை சட்டத்துக்கு அமைய பெறப்படும் வட்டியை நுகர்வோருக்கு செலுத்துமாறு கோரி இலங்கை மின்சார சபை மற்றும் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி பாவனையாளர் சங்கத்தின் தலைவர் மகேஷ் பண்டார இலங்கசிங்க மற்றும் செயலாளர் பிரசாத் பாதியா அமரகோன் ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனு நேற்றைய தினம் உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த மனுவில் மின்சாரம் மற்றும் வலுசக்தி அமைச்சர், அமைச்சின் செயலாளர், பொது பயன்பாடு ஆணைக்குழு மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். லங்கா ஐஓசி நிறுவனத்தினதும் சினோபெக் நிறுவனத்தினதும் எரிபொருள் விலையிலும் திருத்தமில்லை. இம்மாதம் தமது எரிபொருள் விலையை திருத்தப்பட மாட்டாது என லங்கா ஐஓசி நிறுவனமும் சினோபெக் நிறுவனமும் அறிவித்துள்ளன. இறுதியாக கடந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் திகதி எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மாதம் எரிபொருள் விலை திருத்தப்பட மாட்டாது என ஏற்கனவே இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி தற்போதைய விலையிலேயே மார்ச் மாதமும் எரிபொருள் விற்பனை செய்யப்படும் என இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இன்று ஆரம்பமாகின்றது புனித ரம்லான் மாதம். புனித ரம்லான் மாதம் இன்று ஆரம்பமாகின்றது. ரம்லான் மாதத்துக்கான தலைப்புரை பார்க்கும் மாநாடு நேற்று கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்றுள்ளது. எனினும் புனித ரம்லான் மாதத்துக்கான தலைப்பிறை நேற்று தென்படவில்லை என கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. இதன்படி இன்று மகரிப் தொழுகையுடன் புனித ரம்லான் மாதம் ஆரம்பமாகின்றது. நாளை காலை முதல் இலங்கை வாழ் முஸ்லிம் மக்கள் புனித ரம்லான் மாதத்துக்கான நோன்பை நோற்பார்கள் என கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. கடுவெலவில் பாரவூர்தி மீது காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். உத்தரவை மீறி பயணித்த பாரவூர்தி ஒன்றின் மீது காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். கடுவெலை பகுதியில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. விசாரணைகளின் போது இந்த பாரவூர்தி வத்தளை பகுதியில் திருடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நுரைச்சோலையைச் சேர்ந்த ஒருவருடைய பாரவூர்தி எனவும் இது மரக்கறி கொள்வனவுக்கு பயன்படுத்தப்படும் பாரவூர்தி எனவும் தெரிய வந்துள்ளது. பாரவூர்தி காணாமல் போனவை தொடர்பில் அதன் உரிமையாளர் காவல்துறையில் முறைப்பாடொன்றையும் பதிவு செய்துள்ளார்.
கடுவலவில் இருந்து கொஸ்வத்த நோக்கி குறித்த பாரவூர்தி பயணித்த நிலையில் அதனை பின்தொடர்ந்த காவல்துறையினர் பாரவூர்தியின் டயர்களில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர். குறித்த சம்பவத்தின் போது நபரொருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த சந்தேக நபரிடமிருந்து கைக்குண்டு ஒன்றையும் கைப்பற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை, இரு முக்கிய சந்தேக நபர்கள் கைது. சுட்டுக் கொல்லப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையை திட்டமிட்டதாக கூறப்படும் இரு முக்கிய சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளனர். கடந்த வாரம் புதுக்கடை நீதிமன்றத்தில் சட்டத்தரணி போல வேடமிட்டு வருகை தந்த ஒருவரால் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு திட்டமிட்டு கொடுத்தமை தொடர்பான சந்தேகத்தின் பேரிலேயே காவல்துறையினர் இருவரை கைது செய்துள்ளனர். கம்பஹா பகுதியில் வைத்து கொழும்பு குற்றப்பிரிவினரால் இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு குற்றப்பிரிவு மேற்கொண்டு வருகின்றது.